அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் பன்னிரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மேஷம், உறவினர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கும். எதிலும் கட்டுப்பாடுடன் செயல்படுவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். அந்திய வர்த்தகத்தில் லாபம் வேண்டும். எதிர்பாராத சில முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். உற்பத்தி சார்ந்த துறையில் மேன்மை உண்டாகும். ரிஷபம், உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் சாதகமாகும். வாகன மாற்ற சிந்தனைகள் மேம்படும். மனை மீத கடன் உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்கு வரும். பெற்றோர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த சில ஆத ஆதரவுகள் சாதகமாக அமையும். மிதுனம், குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகள் சாதகமாக செயல்படுவார்கள். கலைத்துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். கால்நடை வளர்ப்பு துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த குழப்பம் விலகும். கடகம், திட்டமிட் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடந்து வேறாகவும் அமையும். கல்வி பணிகளில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். புதிய துறை சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். தாய்வழி உறவுகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். சிம்மம், உடன் பிறந்தவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். சிறுதூர பயணங்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். வாகன பயணங்களில் விதிகளுக்கு உட்பட்டு செயல்படவும். திட்டமிட்ட பணிகளில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். கன்னி, குடும்ப விவகாரங்களை பகிர்வதை குறைத்து கொள்ளவும். தம்பதிகளுக்குள் இருந்த வேறுபாடுகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தடைப்பட்ட தனவரவுகள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பாக நெருக்கடிகள் குறையும். எதிர்பார்த்த சில சுப செலவுகள் உண்டாகும். துலாம், புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்குவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். முன்கோபத்தால் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். தாய்மாமன் வகையில் ஆதரவான சூழல் வேண்டும். ஆரோக்கியம் நிமித்தமான எண்ணங்கள் மேம்படும். விருச்சிகம், தம்பதிகளுக்குள் ஆரோக்கியமான வாதம் தோன்றி மறையும். வழக்கு தொடர்பான அலைச்சல் மேம்படும். பழைய நினைவுகள் மூலம் சோர்வுகள் ஏற்படும். சஞ்சலத்தால் சில குழப்பம் ஏற்படும். பயணத்தில் பொறுமை வேண்டும். நேரத்திற்கு உணவினை சாப்பிடுவது நல்லது. எதிர்பாலின மக்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தனுசு, செல்வ சேர்க்கை மேம்படுவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்து அதற்கான பணிகளை மேற்கொள்வீர்கள். சபைகளில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். புலனாய்வு சார்ந்த விஷயங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் மேம்படும். மகரம், கற்றல் பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். கொள்கை பிடிப்பு குணம் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். உலகில் நடவடிக்கைகள் மூலம் எண்ணங்களில் மாற்றங்கள் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பம், மனதிலிருந்து வந்த கவலைகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அதிகரிக்கும். வெளி வட்டாரங்களில் மதிப்புகள் அதிகரிக்கும். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். மொழி தேர்வுகளில் தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். மீனம், இணையம் சார்ந்த துறைகளில் பொறுமை வேண்டும். புதிய சிந்தனைகளில் கவனம் வேண்டும். வியாபார பணிகளில் மந்தமான சூழல் அமையும். உடன் பிறந்தவர்கள் மூலம் அலைச்சல் உண்டாகும். கட்டிடம் சார்ந்த பணிகளில் சற்று கவனத்துடன் இருக்கவும். அரசு சார்ந்த நிலைப்பட நிலைப்பாடுகளில் புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.